நீங்கள், நான், இந்த உலகில் இருக்கும் அனைவரும் எங்களை நாங்களே எடை போடுகின்றோம். நான் எப்படி உள்ளேன்? என்னிடம் என்ன பட்ட படிப்புகள் உள்ளன? எனது வீடு எவ்வளவு பெரியது? என்னிடம் எத்தனை கார்கள் இருக்கின்றன? என்னிடம் எவ்வளவு உடைகள் உள்ளன? என்னிடம் எவ்வளவு மோதிரங்கள் உள்ளன? எனது வங்கி கணக்கில் எவ்வளவு பணம் உள்ளது என நாங்கள் எங்களை எடை போடுகின்றோம். நாங்கள் வேறு ஒருவரை பார்க்கும் பொழுது நானும் அவரைப் போல இருந்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும் என கூறுகிறோம். அதுதான் எனக்கு வேண்டும் என்கிறோம். ஆனால் உங்களை நீங்கள் வேறு ஒரு தராசின் மூலம் எடை போட முடியுமா? அதுதான் வாழ்க்கை எனும் தராசு. அப்பொழுது நீங்கள் மிகவும் அற்புதமான அன்பளிப்பு உங்களுக்கு கிடைப்பதை காண்பீர்கள். அதுதான் இந்த மூச்சு எனும் அன்பளிப்பு. நீங்கள் 100 வருடங்கள் வாழ்ந்தாலும் அது 36,500 நாட்கள் மட்டும்தான். அது அவ்வளவு அதிகம் நாட்கள் அல்ல. அப்படியென்றால் ஒவ்வொரு நாளிலும் நிறைவாக இருப்பது எவ்வளவு முக்கியமானது. உங்களின் உள்ளே வருகின்ற ஒவ்வொரு மூச்சின் பெறுமதியையும் புரிந்து கொள்ளுங்கள். மூச்சு அவசியமானது. அது உங்களது கட்டுப்பாட்டில் இல்லை. அவ்வாறு இருந்திருந்தால் இது அடுத்ததாக வரும் கதை போன்றுதான் இருந்திருக்கும். எனது ஹெட்போனை அகற்றாதீர்கள். ஒரு பெண் சிகை அலங்காரம் செய்யும் நபரிடம், எனக்கு சிகை அலங்காரம் செய்யுங்கள், ஆனால் ஒரு நிபந்தனை உள்ளது. நீங்கள் எனது முடியை வெட்டலாம், ஆனால் நீங்கள் எனது ஹெட்போனை அகற்றக்கூடாது என கூறினாள். அந்த சிகை அலங்காரம் செய்பவருக்கு அது ஒரு புதிராக இருந்தது. ஆனால் அவரும் பரவாயில்லை என கூறி அவளது முடியை வெட்டினார். சில கிழமைகளின் பின்னர் அவள் மீண்டும் அதே வேண்டுகோளுடன் வந்தாள். எனக்கு முடிவெட்டுங்கள், ஆனால் எனது ஹெட்போனை அகற்ற வேண்டாம் என கூறினாள். இந்த தடவை சிகை அலங்காரம் செய்பவருக்கு உண்மையிலேயே அது ஒரு புதிராக இருந்தது. இவள் எதனை கேட்கின்றாள் என அவர் அறிய ஆர்வமாக இருந்தார். எனவே அவள் அந்த கதிரையில் இருக்கும் பொழுது அவர் அந்த ஹெட்போனை அகற்றிவிட்டார். அவருக்கு ஆச்சரியம் தரும் வண்ணம் அந்த பெண் சுருண்டு கீழே விழுந்து இறந்துவிட்டாள். அவருக்கு ஒரே அதிர்ச்சியாகிவிட்டது. பின்னர் ஆம்புலன்ஸ் அங்கு வந்து அந்த உடலை எடுத்துச் சென்று விட்டது. அந்த சிகை அலங்காரம் செய்பவர் அதிர்ச்சியில் அவள் என்னதான் கேட்கின்றாள் என எண்ணி அந்த ஹெட்போனை தூக்கி தான் போட்டுக்கொண்டார். அப்பொழுது அவர் எதனை கேட்டார் தெரியுமா? மூச்சை உள்ளே எடு, மூச்சை வெளியே விடு, மூச்சை உள்ளே எடு, மூச்சை வெளியே விடு என அது சொல்லிக் கொண்டிருந்தது. எங்களுக்கு வெளியே ஒரு மணிக்கூடு உள்ளது. எங்களின் உள்ளேயும் ஒரு மணிக்கூடு உள்ளது. வெளியே உள்ள மணிக்கூடு மேலும் விரைவாக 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 சென்று கொண்டு இருக்கின்றது. ஆனால் உள்ளே உள்ள மணிக்கூடு எவ்வாறு உள்ளது?
அதனது பென்டுலம் எனப்படும் ஊசலாடும் பாகம் நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு மூச்சிலும் ஆடிக்கொண்டிருக்கின்றது. அது விரைவாக போவதில்லை. அது அங்கே உள்ளது. அது அழகானது. அது கருணை வாய்ந்தது. நாங்கள் மூச்சு எடுக்கும் ஒவ்வொரு தடவையும் ஒரு பொத்தானை அழுத்த வேண்டும் என்றால் எப்படி இருக்கும் என உங்களால் கற்பனை செய்து பார்க்க முடியுமா? அது எங்களை பைத்தியக்காரர் ஆக்கிவிடும். ஏனெனில் அதனைத்தான் நாங்கள் அநேகமாக செய்வதற்கு மறந்து விடுவோம். ஆனால் இல்லை, கேட்காமலே, அதற்காக ஒரு மெஷினில் நாணயத்தை போடாமலே மூச்சு வருகின்றது. அது மிகவும் அற்புதமான வாழ்க்கை எனும் அன்பளிப்பை கொண்டு வருகின்றது. மிகவும் அற்புதமான உயிர் வாழ்க்கை எனும் அன்பளிப்பை எடுத்து வருகிறது. இது ஒரு அன்பளிப்பா? நான் இதனை ஒரு அன்பளிப்பு என கூறுகின்றேன். நான் அதனை எவ்வாறு அழைத்தாலும் பரவாயில்லை. ஆனால் அது ஒரு அன்பளிப்பு என நீங்கள் எண்ணுகிறீர்களா? மூச்சு வருகின்றது. அத்துடன் ஒவ்வொரு மூச்சும் நாங்கள் நிறைவாக இருக்கக்கூடிய சாத்தியத்தை எடுத்து வருகிறது. நீங்கள் எதனை தேடுகிறீர்களோ அது உங்களின் உள்ளே உள்ளது. அது எப்பொழுதும் உங்களின் உள்ளேயே இருந்துள்ளது. அது எப்பொழுதும் உங்களின் உள்ளேயே இருக்கும். இந்த கதை ஒரு சிக்கலான கதை அல்ல. இது மிகவும் எளிமையானது. தெய்வீகம் எங்கும் நிறைந்துள்ளது என்றால் அது என்னுள்ளேயும் உள்ளது. இந்த மூச்சு கிடைப்பது என்பதன் அர்த்தம் என்ன என்பதனை மனிதர்கள் மறந்துவிட்டார்கள். நாங்கள் பல விஷயங்களுக்காக பிரார்த்தனை செய்கின்றோம். ஆனால் யார் மேலும் ஒன்று வேண்டும் என பிரார்த்தனை செய்கின்றார்கள்? உங்களுக்கு மிகவும் விலை மதிக்க முடியாத ஒன்று ஏராளமாக தரப்படுகின்றது. அது உங்களுக்கு ஏராளமாக தரப்படுவதனால் அதனுடைய அர்த்தம் அதனது பெறுமதி குறைந்துவிட்டது என்று அல்ல. அது அப்பொழுதும் மிகவும் விலை மதிக்க முடியாததாகவே இருக்கும். நீங்கள் கொண்டிருக்கும் எல்லா உறவுகளிலும் நீங்கள் இந்த மூச்சுடன் ஒரு உறவை வைத்திருக்கின்றீர்களா? அதனை நீங்கள் புரிந்து கொண்டுள்ளீர்களா? அதனை நீங்கள் அறிந்திருக்கிறீர்களா? நீங்கள் எதனை அறிந்து இருக்கின்றீர்களோ நான் அதனை உங்களுக்கு நினைவூட்ட முயற்சிக்கிறேன். சில வேளைகளில் அதுதான் தெளிவு. சில வேளைகளில் நீங்கள் யார் என்பதனை நினைவூட்டுவதுதான் தெளிவு. இந்த மூச்சின் பெறுமதியை புரிந்து கொள்ள வேண்டும். தினமும் உயிருடன் இருப்பதை உணர வேண்டும். வந்து போகும் இந்த மூச்சு ஒரு ஆசீர்வாதம் என்பதனை நான் முதலில் கேட்டபொழுது நான் ஆம், உண்மையில் அது ஆசீர்வாதம்தான் என எண்ணினேன். ஆனால் இது பலருக்கும் ஒரு அதிர்ச்சியாக உள்ளது. இது அவர்களுக்கு தெரியும். இருப்பினும் அவர்கள் கடவுளே நீங்கள் இருக்கிறீர்கள் என்றால் எனக்கு ஒரு அறிகுறி காட்டுங்கள் என கேட்கின்றார்கள். உங்களுக்கு எவ்வாறான அறிகுறி தேவை? இதுதான் அந்த அறிகுறி. அதன் அறிகுறி உங்களது மூக்கின் கீழே உள்ளது. ஆனால் மக்கள் அதனை காண்பதில்லை. அவர்கள் ஒரு வானவில்லை காண விரும்புகின்றார்கள் அல்லது மின்னலை காண விரும்புகின்றார்கள். ஆனால் கடவுள் மூச்சை கொடுக்கின்றார். மூச்சு எவ்வாறு அறிகுறியாக இருக்க முடியும் என்பார்கள். என்ன, இது உங்களுக்கு மிகவும் எளிமையானதாக உள்ளதா? இந்த மூச்சு உங்களின் உள்ளே வந்ததா? ஆம், வந்தது. கோடீஸ்வரர்கள் மூச்சு எடுக்கிறார்களா?
ஏழைகள் மூச்சு எடுக்கிறார்களா? அத்துடன் ஒரு மூச்சு எடுப்பதற்கு எவ்வளவு செலவாகின்றது? இந்த உலகத்தில் ஒரு மூச்சை வாங்கக்கூடிய அளவுக்கு தங்கமும் இல்லை, வைரமும் இல்லை, பணமும் இல்லை. ஆனாலும் அது உங்களின் உள்ளே வந்தது. மீண்டும் மீண்டும் வருகின்றது, மீண்டும் வருகின்றது, இலவசமாக வருகின்றது. நீங்கள் மிகவும் செல்வந்தன். நீங்கள் எவ்வளவு பாக்கியசாலி என்பதனை புரிந்து கொள்ளுங்கள். அந்த விலை மதிக்க முடியாதது உங்களின் உள்ளே வருகின்றது. அந்த விலை மதிக்க முடியாததனால் நீங்கள் தினமும் தொடப்படுகிறீர்கள். உங்களது வாழ்வில் நீங்கள் சாதித்த விஷயங்கள் மற்றும் நீங்கள் விட்ட தவறுகள் எல்லாவற்றையும் கூட்டி பார்த்தாலும் அதனைவிட மேலும் ஒரு பெரிய விஷயம் நடைபெறுகின்றது. அது என்ன? அதுதான் இந்த மூச்சு வருவதும் போவதுமாகும். இந்த மூச்சு வந்து போவதுதான் எல்லா அற்புதங்களிலும் மிகப்பெரிய அற்புதமாக இருக்க முடியுமா? நான் தினமும் ஒரு தங்கச் சுரங்கத்தின் மேலே வசித்து வந்திருக்கின்றேனா? ஒவ்வொரு மூச்சும் ஆனந்தத்திற்கான திறவுகோலை தன்னகத்தே கொண்டுள்ளது.